ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ரெடி ஆகிட்டாருங்க. எதுக்காக வந்து ரெடி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்காக வந்து என்னன்னாலையும் வந்து நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து தயாராக இருக்கார். அதை வந்து எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கும்பல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த கும்பல் தான் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும். இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பிளான் வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க வேவ் பண்ணுறதுக்காக வந்து நான் வந்து ஒரு 2-3 நாள் வந்து விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜி வந்து ரஞ்சிதா வந்து சொல்லியிருந்தாங்க. இவ என்ன பண்ணுறாளோ, இவ பண்ணது வந்து ஏற்கனவே வந்து சொதப்புல போய் வந்து முடிஞ்சு, மறுபடியும் வந்து என்ன வந்து பண்ண போகிறாளோன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஷூவை கொடுத்து வந்து ஷூவை வந்து போட சொன்னாங்க. அதை வந்து நான் விஜய் வந்து நான்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாருங்க. இப்போ வந்து என்ன வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இந்த பகல் ஃபுல்லாகவே வந்து செருப்பு இல்லாமல் வந்து நடக்க போகிறாரு. அந்த வெயிலில் வந்து செருப்பு இல்லாமல் வந்து நடக்கிறது வந்து ரொம்பவே வந்து கஷ்டம் அவருக்கு வந்து. அதுவும் இல்லாமல் அவருக்கு வந்து இன்னும் வந்து கூடுதலான ஒரு கஷ்டம் தான் வந்து. ஏன் அப்படி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அவர் இதுக்கு முன்னாடி வந்து ஷூவும் செப்பலும் இல்லாமல் வந்து நானே வந்து பார்த்ததில்ல அந்த சீரியலில். அவரை வந்து எப்படி வந்து செப்பல் இல்லாமல் ஷூ இல்லாமல் வந்து நடக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம விஜய் வந்து பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ரொம்பவே வந்து புதுசாகவும் வந்து இன்னோவேஷனாகவும் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போகிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு மல்லிக்கு ஒரே வந்து சங்கடங்க. எதுக்காக வந்து அந்த சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து அரவிந்த் போட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து எல்லார் மேலேயும் வந்து கோவப்படுவார். என் மேலே இருக்கிற லவ்வை வந்து காட்டுறதுக்காக இதான் வந்து விஷயமா, தானாக வந்து நடந்திருந்தால் வந்து பரவாயில்ல, ஆனால் இது வந்து பிளான் போட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா எப்படி வந்து மாட்டிப்போம், என்ன நடக்கும்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து புரியலையே, ஒரு ஐடியா கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மனசுக்குள்ளே ஃபுல்லாக வந்து அதுதான் வந்து நிரம்பியிருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பயத்தை வந்து உண்டாக்கி வச்சுருக்காங்க நம்ம மல்லிக்கு. ஏற்கனவே வந்து நிறைய பிளான் வந்து போட்டு அந்த பிளானெல்லாம் வந்து சொதப்பி எல்லாமே வந்து எனக்கு வந்து ஆபத்தாக தான் வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து எப்பயும் வந்து முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. சரி ஓகே, என்ன தான் நடக்குது, நடக்கிறத வந்து பார்த்துக்கலாம், என் மேலே வந்து எவ்வளோ லவ் வந்து வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு மல்லியும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இதை வந்து எப்படி வந்து கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியோ வந்து இதை வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கும் ராஜிக்கும் வந்து தெரிய வந்துடுது, இது வந்து அவங்க போட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து ஷூவை வந்து நீ வந்து போட்டு போடா, நீ வந்து எதுக்காக வந்து கஷ்டப்பட போகிற, என் தம்பி வந்து எதுக்காக வந்து கஷ்டப்படணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம ராஜி வந்து ஷூவை வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே, அப்படியே ஷூ வந்து கொடுத்தாலுமே வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து கண்டிப்பாக வந்து போட மாட்டார். ஏன்னா பிளான்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரல, ஆதாரமும் வந்து கிடையாது. ஆதாரம் ஏதாச்சும் கொடுத்துருந்தா வந்து கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் போட்ட பிளான் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்திருக்கும். ஆனால் இப்போ தான் வந்து ஆதாரம் வந்து கிடையாது இல்லை, அதனால் வந்து இது வந்து உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பண்ண போகிறாருங்க. சரி ஓகே, இவர் பண்ண போகிறதுலேயே வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அன்னதானம் வந்து கொடுக்க போகிறாரு. யாரும் இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்க போகிறாருங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு நன்மையும், ஒரு அவர் வந்து செத்தாலையும் வந்து சொர்க்கத்துக்கு வந்து போகிறதுக்கான ஒரு நல்ல முயற்சியை வந்து தேடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வந்து மல்லிக்காக வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணுவாங்க. ஆனால் ஏற்கனவே வந்து அந்த ஃபோட்டோ விஷயத்தை வேறு வந்து அந்த ஆக்டிங் பண்ண சாமியார் வந்து பயங்கரமாக வந்து சொல்லிட்டாரு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து மல்லி மேலே இருக்கிற லவ்வுனால கண்டிப்பாக வந்து பண்ண தான் போகிறாரு. மல்லி மேலே இருக்கோ இல்லையோ, ஆனால் வெண்பா மேலே இருக்கிற லவ்வுனால வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். ஏன்னா வந்து வெண்பா வந்து மல்லி மேலே வந்து உயிராக இருக்காங்க. அதனால் வந்து அந்த விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம். ஆனால் இந்த விஷயம் வந்து பண்ணும்போது வந்து சென்டரில் வந்து ஒரு பரிகாரத்தை வந்து பண்ணிவிட்டு மற்றொரு பரிகாரத்தை வந்து பண்ணும்போது தான் வந்து தெரிய வந்துடுது யார் அந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆதாரத்தோடு வந்து கோயில் சிசிடிவி, அதுக்கு முன்னாடி வந்து பேசின இது சிசிடிவி எல்லாத்தையுமே வந்து நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா வந்து கலெக்ட் பண்ணி இதெல்லாம் வந்து அவங்க போட்ட பிளான் தாண்டா அப்படின்னு வந்து சொல்ல போகிறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.